அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. Pongal celebration பண்ணக்கூடாதுன்றதுக்காக சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா விஷத்தை கலந்துடுறாங்க. ராகவ் சாப்பிட்டு அவன் செத்துடணும் அப்படின்ட்டு முரளிகிருஷ்ணா. ஏன்னா அபி கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு ஒவ்வொரு முறையும் நான் நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் இவன் சந்தோஷமாக வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது என்னால் தாங்க முடியல, அதனால இவன் செத்து போகணும் அப்படின்ட்டு சாப்பாட்டில் விஷத்தை கலந்துருவாங்க. ஆனால் அபி வந்து அதை சாப்பிட்லான்னு போவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து காக்காய்க்கு போடுவாங்க அந்த சாப்பாடை. காக்கா அதை சாப்பிட்டுட்டு இறந்துரும். உடனே சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அபி தடுத்துடுறாங்க. என்னாச்சு அபி, எதுக்காக சாப்பிட இருக்கிற எல்லாருமே வந்து சாப்பிட வேண்டாம்னு சொன்னானுவாங்க. சாப்பாட்டில் விஷம் கலந்துருக்கணுன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னது சாப்பாட்டில் விஷம் கலந்துருக்கா, அது எப்படி கலந்துருக்குன்றாங்க. அம்மா உண்மையிலேயேம்மா சாப்பாட்டில் விஷம் கலந்துருக்குன்னு அப்படி சொல்கிறாங்க. அங்கே பாருங்க, அந்த காக்காக்கு சாப்பாடு போட்டோம்ல, அந்த காக்கா சாப்பிட்டுட்டு இறந்து போயிடுச்சுன்றாங்க. கேட்டோடனே ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படி இது அப்படின்றாங்க. அம்மா எனக்கும் ஒன்றும் புரியலம்மா, அதுதான் எனக்கும் ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது அப்படின்னுவாங்க. அப்போதான் வந்து முரளிகிருஷ்ணன் மேலே சந்தேகம் வருது. முரளிகிருஷ்ணன் வந்துட்டு ஐயோ இவங்க என்ன நம்மளை பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் பயந்து போயிருக்காங்க. சாப்பாடு சாப்பிட்டுட்டு காக்கா இறந்து போயிருக்குன்னா இந்த வேலையை யார் பண்ணியிருப்பாங்கன்ட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. முரளிகிருஷ்ணா வசமாக மாட்டிப்பாங்களா அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.